அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ரெண்டு விசேஷம் வந்து இருக்குது. ஒன்று வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து ஏற்கனவே நாலு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அது நாலுலேயுமே பார்த்தீங்கன்னா வழிபாட்டு முறைகள் குறித்தும் பரிகாரங்கள் குறித்தும் சொல்லியிருப்பேன். யாருக்கு எது செய்வதற்கு வாய்ப்பு அமையுதோ வசதிப்படுதோ அவங்க அதை செஞ்சு பலனடைங்க. இந்த பஞ்சமி திதியானது எப்போ தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சுங்க. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தொம்போது நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அப்போ வாராகி அன்னை வழிபாடு மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கு இடையே உள்ள நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். பொதுவாகவே இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது நம்முடைய தீராத கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், எதிரி தொல்லைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு நாளாவே பார்க்கப்பட்டு வருது. அதுவும் மாலை ஆறு மணிக்கு மேலே வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் போது அதீத சக்தி கொண்டவளா நம்முடைய அன்னை வந்து திகழ்வாங்க. நம்மளுடைய கோரிக்கையை வந்து சீக்கிரமா நிறைவேறுவதற்கும் உதவி செய்வாங்க. அதனால வாய்ப்பை யாரும் தவற விடாதீங்க. இன்னைக்கு கூடுதல் சிறப்பு நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்று காலை ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதிகாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. இன்னைக்கு நமக்கு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தின் ஆறாம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதே ஆறு கார்த்திகை பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு நாள் தான். ஏன்னா அவங்க தானே முருகப்பெருமானை வளர்த்துனாங்க. அதனால அவங்கள சிறப்பிக்கும் விதமாக தான் இந்த கிருத்திகை நட்சத்திர வழிபாடு வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு செய்கிறோம். கரெக்டாக அந்த ஆறுங்கிற தேதியை இன்னைக்கு நமக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே வாராகி அம்மன் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது, தேங்காய் தீபம் ஏற்றி வைக்கிறது, மேலும் ஓம் பஞ்சமி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி அப்படிங்கிற திருநாமத்தை சொல்லி வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கும்போது ஆறு வெற்றிலை கொண்டு தீபம் ஏற்றுவது உங்களுக்கு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். மேலும் வாராகி அன்னைக்கு நீங்கள் மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் மறக்காம வந்துட்டு அர்ச்சனை செய்யுங்க.
முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யறதாக இருந்துச்சு அப்படின்னா உதிரி பூக்கள், செவ்வரளி பூக்களோ இல்ல ரோஜா இதழ்களோ கிடைச்சிச்சு அப்படிங்கும்போது இதே மந்திரத்தை நீங்க சொல்லி இருபத்தி ஏழு முறையோ நூத்தி எட்டு முறையோ வந்து அர்ச்சனை செய்யுங்க. அதே போல வாராகி அன்னைக்கு நீங்க நிவேதனமா கிழங்கு வகைகள் ஏதாவது வந்து வைங்க, இல்லைன்னா பானகம் வைங்க. முருகப்பெருமானுக்கு வைக்கும்போது எலுமிச்சை சாதமோ இல்லை சர்க்கரை பொங்கலோ வந்து வைங்க. இப்போ இது செய்வதற்கு உங்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்குது அப்படிங்கும்போது ரெண்டு வாழைப்பழமாவது நீங்க வச்சு வழிபாடு செய்யறது சிறந்த பலனை கொடுக்கும். ரெண்டு கடவுளுக்குமே பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூ அப்படிங்கிறது பொருத்தமானதா இருக்குது, பொதுவானதா இருக்குது. அப்படிங்கிறதுனால ரெண்டு தெய்வங்களுக்கும் நீங்க செவ்வரளி பூ கிடைச்சிச்சுன்னா அதனாலேயே வந்துட்டு நீங்க அலங்காரம் செய்வது நல்ல பலனை கொடுக்கும். சரி, இப்போ இந்த பதிவில் நான் உங்களுக்கு கடன் பிரச்சனை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம் குறித்தும் செல்வ வளம் அதிகரிப்பதற்குண்டான பரிகாரம் குறித்தும் சொல்ல போறேன். இன்னைக்கு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமா நிச்சயமா நம்மளுடைய கோரிக்கையானது நிறைவேறும். கடன் பிரச்சனை கோடி அளவு இருந்தாலும் அதுல இருந்து நீங்க ஈஸியா மீண்டு வருவீங்க, நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்வீங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து செய்யணும். அதாவது பீரியட்ஸ் டைம்ல இருக்கும்போது நீங்க செய்ய வேண்டாம். நீங்க அடுத்த முறை வரக்கூடிய பஞ்சமி என்றோ இல்ல கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கோ வந்துட்டு செஞ்சுக்கோங்க. இது தேய்பிறை திதியா இருக்கிறதுனால இந்த நாள்ல நம்ம கடன் பிரச்சனை தீர்வதற்கு என்ன பரிகாரம் செஞ்சோம்னாலும் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இந்த பரிகாரம் வந்து நீங்க மாலை வீட்டுல தீபமெல்லாம் ஏற்றி வச்சு நம்ம சொன்ன மாதிரி இப்ப படமெல்லாம் தூய்மைப்படுத்தி அலங்காரம் செஞ்சு ஊதுபத்தி சாம்பிராணி இதெல்லாம் மணக்கும் சமயத்துல நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. முதல்ல கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரம் வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு வெற்றிலை தான். வெற்றிலையை கொண்டு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது நிச்சயம் வந்து வெற்றியில் முடியும். அதனாலதான் முருகப்பெருமானுக்கு கூட நம்ம ஆறு வெற்றிலைகளால தீபம் ஏற்றுறோம். இப்போ நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. அதை மஞ்சள் கலந்த தண்ணீரால் கழுவிக்கோங்க. இல்லைன்னா பன்னீர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் கூட கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி அந்த ஈரத்தையெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் கடன் பிரச்சனையை தீர்க்க வல்லது, செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தரக்கூடியது, வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடியது, நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த கல்லுப்பை எக்காரணத்து கொண்டும் நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துறதை எடுக்காதீங்க. புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பரிகாரங்களுக்கு அப்படின்ட்டு பூஜை அறையில் நான் கல்லுப்பு வாங்கி வைக்க சொல்லுவேன். நம்முடைய சகோதரிகளுக்கெல்லாம் அது தெரியும். அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கும் போது அதுலேருந்து கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதில் நாலே நாலு மிளகு வந்துட்டு நீங்கள் வைங்க. இந்த நாலுங்கிற எண் பார்த்தீங்கன்னா ராகுவிற்கு உரியது. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த தீராத கஷ்டங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா அதுல ராகுவும் ஒருத்தர். அதனால அவருக்குரிய எண்ணிக்கையில இந்த மிளகு வந்து எடுத்துக்கிறோம். மேலும் மிளகை கொண்டு நம்ம கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரம் செஞ்சோம்னா நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். இது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்ப நாலு மிளகு மட்டும் நீங்க இதுல வச்சுக்கோங்க.
இது கூட மூணு கிராம்பு வந்து வச்சுக்கோங்க. இந்த மூணு கிராம்பும் பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்க வல்லது. இப்போ அவ்வளவே தான். இப்போ இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றா சேர்த்து இப்போ வெற்றிலைக்குள்ளே வச்சு மடித்து நல்லா அந்த உப்பு இதெல்லாம் பொருட்கள் எல்லாம் கீழே சிந்தாத மாதிரி நல்லா பேக்கெட் மாதிரி பண்ணிவிட்டு அதை நல்லா நூல் போட்டு சுற்றிக்கோங்க. இதுக்கு நீங்கள் வெள்ளை நிற நூல், மஞ்சள் நிற நூல்னு எதை வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ இதை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நம்முடைய வாராகி அன்னையும் முருகப்பெருமானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களை பாடாய்படுத்திட்டு இருக்கிற இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நாங்கள் சீக்கிரமாக மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன கவலைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து நீங்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு இதை வந்து நீங்கள் முருகப்பெருமான் படம் வச்சுருந்தீங்கன்னா அவருடைய பாதத்துக்கு கீழே வச்சிங்கனாலும் சரி, இல்லை வாராகி அம்மனுடைய படம் வச்சுருக்கீங்கும் போது அங்கே பாதத்திற்கு கீழே வச்சிங்கனாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் அப்படியே வந்து வச்சுடுங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ புதன்கிழமை வருது இல்லையா, அந்த புதன்கிழமை நாள்லேயோ இல்லை வியாழக்கிழமை நாள்லையோ இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் இந்த வெற்றிலை முடிச்சு வந்துட்டு நீங்கள் ஓடுற தண்ணியில் விடுவதோ இல்லை கால்படாத இடத்துல போடுறதோ நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கரெக்டாக சொல்லணும்னா புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் இதை அப்புறப்படுத்துவது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்துட்டு நான் சொல்லலை, இதுக்கு தனி ஒரு பதிவாக வந்து கொடுத்துட்றேன். அடுத்து பண வரவிற்கு உண்டான பரிகாரம் வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இப்போ வெளிநாடு வாழ் நம்முடைய சகோதரிகள் எல்லாம் எங்ககிட்ட ஐந்து ரூபாய் நாணயம் இல்லை அப்படின்னு வந்து சொல்றீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்க ஊர்ல எந்த நாணயம் வந்து பயன்படுத்துறீங்களோ நீங்க அதை வந்து எடுத்துக்கோங்க, எந்த தவறுமே கிடையாது. ஏதாவது ஒரு காசு எடுத்துக்கணும். நான் ஐந்துங்கிற எண்ணிக்கையில சொல்வதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாராகி அன்னை அப்படிங்கிறவங்க வந்து பஞ்சமி நாயகி, பஞ்சமினா ஐந்து அப்படிங்கிற அர்த்தம். மேலும் சப்த கன்னியர்களை ஐந்தாவதாக இருக்கக்கூடியவங்கன்னு பார்க்கும்போது நம்முடைய அன்னையை வந்து சொல்லுவாங்க. பஞ்சமி திதிங்கிறதும் அஞ்சுங்கிறதுனால தான் நான் இப்போ வந்து ஐந்துங்கிறத எடுத்துக்க சொல்கிறேன். மேலும் குபேரருக்குரிய நாணயம்னு பார்க்கும்போது ஐந்து, அதனால தான் நான் எடுத்துக்க சொல்கிறேன். நீங்கள் வேற எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு பச்சை கற்பூரம் வந்து வச்சுக்கோங்க. இதே போல் உங்களுடைய இடது கையில் அந்த ஐந்து ரூபாய் நாணயம், அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரம் வச்சு இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இப்போ வந்து நீங்கள் எல்லாமே நேர்மறையாக கேளுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், வருமானம் பெருகணும், வற்றாத செல்வம் பெருகணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு ஒரு நிமிடம் முருகப்பெருமான் பாதத்திலையும் வாராகி அம்மன் பாதத்திலையும் வச்சு மனதார வேண்டிக்கிட்டு இப்போ பூஜை வந்து நிறைவே எப்படி பண்ணுவீங்க? கற்பூர ஆரத்தி காட்டி பண்ணுவீங்களா? கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டி முடிச்ச பிறகு அங்கே இருக்கிற பிரசாதமெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு அதன் பிறகு இந்த நாணயத்தையும் அந்த பச்சை கற்பூரத்தையும் எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிருங்க. ஏன்னா இந்த காசு நம்ம கிட்ட அப்படியே வந்து இருக்கணும், செலவு செய்யாமல் அப்படியே வந்து வச்சுக்கணும். இப்போ பர்ஸில் வச்சோம்னா கண்டிப்பாக வந்து அது செலவு செய்வதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால செலவு செய்ய முடியாத மாதிரி ஒரு இடத்துல பார்த்து வச்சிருங்க. பீரோல வைங்க, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு டப்பால போட்டு வச்சிடுங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரம், செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான பரிகாரம்னு ரெண்டும் வந்து பார்த்துருக்குறோம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.